பிரிட்டன் கப்பல் மீது தாக்குதல், இயக்கத்தை நிறுத்திய சிப்பந்திகள். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து பல்கேரியாவின் வர்ணா நகர துறைமுகத்துக்கு சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது ஏமன் அருகே திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் அந்த சரக்கு கப்பல் சேதமடைந்த நிலையில் கப்பல் ஊழியர்கள் நங்கூரம் பாய்ச்சி கப்பலின் இயக்கத்தை நிறுத்தியுள்ளனர். ஊழியர்கள் கப்பலில் இருந்து தப்பியதாகவும் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏமன் கரையில் இருந்து முப்பத்தி ஐந்து நாட்டிக்கல் மைல் தூரத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்ற நிலையில் இதற்கு ஹவுதிகள் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. தாக்குதலுக்கு ஆளான கப்பல் ஏமனின் மற்றொரு கரையில் உள்ள ஜிபுதி நாட்டின் கடற்படை உதவியை கோரியதாகவும் பிறகு அங்கிருந்து குறைவான வேகத்தில் மாற்று திசையில் சென்றதாகவும் மற்றொரு தகவல் தெரிவிக்கிறது. பெலீஸ் நாட்டின் கொடியுடன் பிரிட்டனில் பதிவு செய்துள்ள இந்த கப்பலை லெபனானைச் சேர்ந்த நிறுவனம் இயக்கி வந்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளை ஏமன் ஹவுதி படை விதித்து வருகிறது. இஸ்ரேலுக்கு எந்த கப்பலும் செல்லக்கூடாது, அவ்வழியாக செல்லும் கப்பல்கள் தங்களுக்கு உரிய தகவல்களை அளிக்க வேண்டும், தாங்கள் விரும்பாவிட்டால் அவ்வழியாக செல்லாமல் வந்த வழியாகவே திரும்ப வேண்டும் உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை ஏமன் ஹவுதி கடற்படை விதித்துள்ளது. மீறும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி கைப்பற்றி வருகின்றனர். இதனால் பத்துக்கும் மேற்பட்ட பன்னாட்டு சரக்கு கப்பல் நிறுவனங்கள் செங்கடல் வழியாக செல்லாமல் ஆப்பிரிக்கா வழியாக கூடுதல் தூரம் சுற்றிச் சென்று வருகின்றன.